இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் மூணு லிட்டர் பஜாஜ் கீசர் ஃப்ளோரா மாடலுங்க. இது ஒர்க் ஆகலை, என்ன பிரச்சனை பார்க்கலாம். தண்ணீரெல்லாம் நல்லா உதறி வெளியே எடுத்து விட்டு இப்போ நான் வயரை செக் பண்ணுறேன். பாடி எர்த் கரெக்டாக வருதுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் நியூட்ரல் வந்து கண்டினியூட்டி வரலைங்க. ப்ளக்கை கழட்டி பார்த்துட்டேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறமே தான் இதை கழட்டிட்டு வந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஸ்க்ரூ இருக்குங்க, அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் ஒரு ரெண்டு ஸ்க்ரூவுக்கும் கழட்டணுங்க. இந்த ஸ்க்ரூ இப்போ ஃபஸ்ட்டு கழட்டினா பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு லப்பர் புஷ் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓவர்லோட் ஆகிடுச்சுன்னா ட்ரிப் ஆனது சரியாக போயிடுங்க. அது செஞ்சு பார்த்துட்டு சரி வரலங்கிற காரணத்தினால இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேப் அண்ட் ஓப்பன் பண்ணி, அதாவது பாடி ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே என்ன ப்ராப்ளம்னு பார்க்கலாம். சுவிட்சில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை ஒயர் ஷார்ட்டேஜ் இருக்கான்னு. இப்போ ஓப்பன் பண்ணதும் மேல் டாப்பில் அந்த இண்டிகேட்டர் லூஸ் பண்ணி கழட்டிக்குங்க தனியாக. அப்படி இருக்கவே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிங்கன்னா அதை ஒயர் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒயர் டு ஒயர் கண்டினியூட்டி வருதான்னு பார்க்குறேன். ஒரு லைன் வருதுங்க, இன்னொரு லைன் வரலைங்க. ஹீட்டர் செக் பண்ணுறேன், ஹீட்டரில் பர்ஃபெக்டாக கண்டினியூட்டி வருது. ஹீட்டர் நல்லா இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆகிடுச்சுங்க. இது தாங்க ஹீட்டர் லீடு. இந்த பாருங்கள், ஒயர்லாம் விலக்கி விட்டு பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு பின்னு லென்த்தாக இருக்கும். அதில் வந்து பித்தளை நட்டு போட்டு ஒயர் கனெக்ட் ஆகிருக்கும். அதுதான் ஹீட்டர் லீடுங்க. அது ஒர்க் ஆகுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லோடு சுவிட்சுங்க. இது வந்து ஜாம் ஆகிருக்கு. ஒன்றுக்கு நாலு தடவை அழுத்தி விட்டு சீமண்ணை கொஞ்சம் விட்டு நான் செக் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. இதுதான் ஓவர்லோடு சுவிட்சுங்க. இது வந்து ஜாம் ஆகிருக்கு. லைன் இது வழியாக இந்த ஓவர்லோடு சுவிட்ச் வழியாக போய் இந்த தெர்மோஸ்டாட்டுக்கு போய் அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டருக்கு போங்க. நியூட்ரல் வந்து ஹீட்டரில் டைரெக்டாக இருக்குங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லோடு சுவிட்சு ஜாம் ஆனதுனால இந்த பிரச்சனைங்க. அது இப்போ சரி பண்ணியாச்சு. இப்போ மாட்டலாம். இப்போ ஹீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணிவிட்டு பார்க்குறேன், ஒரு பத்து செகண்ட் ஒர்க் ஆகுதான்னு. ஆஃப் பண்ணதும் ஹீட் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. ரொம்ப நேரம் நான் யூஸ் பண்ணல, ஏன்னா தண்ணீர் இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடாது அதனால். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த போல்ட் கழட்டி விட்டு ஹீட்டர் மாற்றலாங்க, அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைனா அது பார்க்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இண்டிகேட்டர் கனெக்ட் பண்ணிவிட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். என்னுடைய சேனலில் இந்த கீசர் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, கைவினை பொருட்கள் செய்கிறது, பிவிசி பைப் கம்பெனி சம்மந்தப்பட்ட வீடியோஸ், ஆர்ஓ service, ஏசி ஃபிட்டிங்ஸ்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். அந்த ஸ்டெப்பில் மேல் நோக்கி வச்சு கீழ் பக்கமாக இழுத்து ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபிக்ஸ் ஆகிடுங்க. அடுத்தது கீழே ஒரு லப்பர் இருக்குங்க. இது நார்மலான சமயத்தில் ஓவர்லோட் இருந்துச்சுன்னா அந்த லப்பர் ரிமூவ் பண்ணிட்டு அந்த ஹோல்ஸுக்கு சரியாக இருக்கிற ஒரு குச்சியை எடுத்து அதில் நுழைச்சி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மிக்சியில் இருக்கிற ரிலே சுவிட்ச் மாதிரி அது ஒர்க் ஆகுங்க. ஓவர்லோட் ஆகிடுச்சுன்னா ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறமே நீங்கள் அதை சரி பண்ணிட்டு இந்த கேப் மாட்டிட்டா உங்களுக்கு சரியாக போயிடுங்க. அப்படி ஆகாத பட்சத்தில் தான் கம்ப்ளைண்ட் வந்ததுன்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணி இதை ஜாமான அந்த சுவிட்சை சரி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.